காமராஜர் முதலமைச்சராக இருக்கிறாரு. காமராஜ் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்லாம் தெரியும். காமராஜர் சிரிச்சு பேசி ஃபோட்டோ பார்க்கவே முடியாது. கீதாலட்சுமி சாமர்த்தியம் வந்து எடுக்க சொல்லுங்க. பத்தாயிரம் ஃபோட்டோக்களை வந்து சிரிச்சிருக்கிற ஃபோட்டோ ரெண்டு ஃபோட்டோ இருந்தால் பெரிய விஷயம். எப்பவுமே உருன்னு இருப்பார். கல்யாணம் பண்ணி இல்லை முனிவர்கள் எப்படி இருப்பாங்க, முனிவு பயிர்கள் முனிவாக இருப்பாங்க. ஆமாம், அவர் எப்பவுமே கோரமாக தான் இருப்பார், புருன்னு இருப்பார் அவர். அன்னைக்கு என்னமே காலைல பயங்கர கோபம், என்னடா அது கண்ட பயல்கள்லாம் வந்து பியூன் வேலைக்கு வந்துடுறானுங்க, இனிமேல் பியூன் வேலை பார்க்குறவங்க எட்டாம் கிளாஸ் படிக்க உத்தரவு போடுறான் அப்படின்னு. பியூன் வேலை பார்க்குற எட்டாம் கிளாஸ் படிக்க உத்தரவு போடுறான்னு சொன்னால் காத்தால ஒரு கோட்டையில் பேசிட்டாரு. மத்தியானம் பேப்பர்லாம் செய்தி வந்துருச்சு. எம்எல்ஏ ஆஃபீஸில் ஒரு பியூனுக்கு படுத்துட்டு இருக்கிறான். பேப்பரை பிடிச்சி பார்க்குறான், பியூன் வேலையை பார்ப்பவங்க எட்டாம் கிளாஸ் படிக்கணுமா, நமக்கு ஐம்பத்தாறு வயசு ஆகி போச்சு, இன்னும் நாலு வருஷம் சர்வீஸ் இருக்குது, இந்த வேலையை நம்பி ஒரு பொண்டாட்டி ஒரு கட்டி ரெண்டு புள்ள பொட்டை புட்ட பிள்ளை பொட்டை பிள்ளை வேலை பற்றிட்டேன், அது இந்த கல்யாணம் பண்ணல, இந்த உத்தரவு போட்டான்னா இந்த பொண்டா பொண்டாட்டி ரெண்டு குழந்தைக்கு விட்டு ஆற்றுல கொடுத்து சாகத்தோட வழி இல்லைன்னு அழுகிறான். இப்போ மூக்கே தேவன் ஒரு எம்எல்ஏ அங்கே இருக்கிறாட்டே, மக்கள் தலைவர் தான் காமராஜர், நம்ம கோரிக்கை சொன்னா கேட்பாரு, ஏங்க முதலமைச்சர் போய் நான் எப்படி பேச முடியும், அதுக்கு இருக்கு பையில முதலமைச்சர் நீயே பேசணுமா, பிஏ இல்லையா செக்ரட்டரி இல்லையா, இந்த அந்த நம்பர் கொடுப்பாரு. தலைக்கு மேலே போச்சு சாணுன்னு முனமில்ல பார்க்கலான்னு இந்த ஆள் வாங்கினா நம்பரை ஃபோன் பண்ண கோட்டைக்கு. கோட்டையில் ஃபோன் எடுத்துட்டாங்க. யாருப்பா அந்த எம்எல்ஏ ஆஃபீஸில் பியூனு பேசுறீங்க, என்னப்பா விஷயம்? ஐயா இன்னைக்கு காலையில் உத்தரவு போட்டுக்காராமா, பியூனு பேக பார்க்குறவங்கெல்லாம் எட்டாம் கிளாஸ் படிக்கணும்னு. ஐயா தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு ஐம்பத்தாறு வயசு ஆகி போச்சு, இந்த நாலு வருஷம் சர்வீஸுக்கு இந்த வயசுல இனிமேல் படிப்பு ஏறும்ல, இதை நம்பி ஒரு பொண்டாட்டியும் கட்டி ரெண்டு பிள்ளையும் பற்றிட்டேன், இது ஏதாவது இனிமேல் முடிவு பண்ணான்னா ஆற்றை கொடுத்து வந்து சாப்பிட்ற வழி இல்லை, சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஆறாம் கிளாஸ் படிச்சவங்கள நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்கிறாரு, எங்களை எதுக்குங்க எட்டாம் கிளாஸ் படிக்க சொல்றீங்க கேட்டான். யாரா நீங்கன்னா, நீங்க யாரையா பேசுறேன், நான் தாண்டா காமராஜர் பேசு சாமி உங்கள்கிட்டயே பேசிட்டேனா, இல்லை வாடா வாடா அப்படின்னாரு. அரை மணி நேரத்தில் வந்து நேரம் ஜீப் வந்து தூக்கி அள்ளிட்டு போயிடுச்சு அவனை. கோட்டைக்கு போனால் அந்த மாதிரி மேடைக்கும் பெரியவங்க மாதிரி எல்லாம் போய் போய் மனு கொடுக்குறாங்க. அப்படியே வாங்கிட்டு கடைசியில் கை கட்டிட்டு போய் நின்னான். யாருப்பா? எம்எல்ஏ பியூன். ஓ நம்ம தான் ஃபோனில் பேசணுங்களா சாமியே மன்னிச்சுக்கோன்னு கால் விழுந்தான். கால் விடும்போது காலை தொடுவதற்கு முன்பாக முழங்கால் கிட்ட கால் போகும்போது டக்குன்னு போய் அந்த ரெண்டு கையும் பிடிச்சிட்டு அப்படியே தூக்கி நிறுத்தி ஒரு டபுள் சோஃபா, பெரிய நீளம் சோஃபா இருக்கிற சோஃபாவில் பியூனை உட்கார சொல்லி, யார் பண்ணுறாரு முதலமைச்சர், பியூனை உட்கார சொல்லி இவர் பியூன் பக்கத்தில் உட்கார்ந்து அவன் தோளில் கை போட்டு அவசரப்பட்டு பேசிட்டேன் மன்னிச்சுக்க, இனிமே பியூன் வேலை பார்க்குறவங்க எட்டாம் கிளாஸ் பாட்டுன்னு உத்தரவை மாற்றி போடுவாங்க. இப்படிப்பட்ட முதலமைச்சர் உலகத்தில் பார்க்க முடியுமா ஐயா? உலகத்தில் பார்க்க முடியுமா? ஒரு பியூனை கூப்பிட்டு பக்கத்துல தோளில் கை போட்டு மன்னிச்சுக்கன்னு கேட்பானா பியூன் கிட்ட வர முதலமைச்சர்? இவருக்கு தான் வள்ளுவர் சொல்றார், பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வேந்துன்னு கூறுகள். இந்த